அனைவருக்கும் வணக்கம். 12 ராசிக்கு November மாதம் பலன் எப்படி உள்ளது என்பதை தெரிந்து கொள்வோம். மிதுன ராசி நேயர்களே, November மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். குடும்பத்தில் உறவினர்களால் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. உறவினரிடம் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருக்கவும். மேலும் நண்பர்களாலும் பிரச்சனை உருவாக வாய்ப்புள்ளது. கவனமாக இருக்கவும். வீடு, நிலம், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உள்ளது. சொந்த தொழிலில் மேன்மை உண்டாகி லாபம் கிடைக்கும். வியாபாரிகளுக்கு அதிக லாபம் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, வேலையிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்தி கொள்ளவும். உடல்நலத்தில் அக்கறை தேவை. உடல்நலத்தை நன்றாக கவனித்துக் கொள்ளவும். November மாதம் முழுவதும் பண வரவு உள்ளது. சுபசலம் உள்ளது. November மாதம் முழுவதும் நல்ல பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன். கடகராசி நேயர்களே, November மாதம் முழுவதும் நல்ல பலனை பெறும் மாதமாக அமைய உள்ளது. குடும்ப ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்க வாய்ப்புள்ளது. நிலம், வீடு, வண்டி வாகனம் யோகம் உள்ளது. வியாபாரிகளுக்கு அதிக லாபம் கிடைக்கும். சொந்த தொழிலில் ஏற்றம் உண்டாகி லாபம் பெருகும். ஆன்லைனில் பரிவர்த்தனை செய்ய வேண்டாம். செய்தால் நஷ்டம் உண்டாக வாய்ப்புள்ளது. ஜாக்கிரதையாக இருக்கவும். வேலையில் உள்ளவர்களுக்கு ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, பணியிட மாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. பயன்படுத்திக் கொள்ளவும். இம்மாதம் முழுவதும் சுப செலவும் உள்ளது. பண வரவும் உள்ளது. நீங்கள் November மாதம் முழுவதும் சிறப்பான பலனை பெற குலதெய்வம், இஷ்ட தெய்வ வழிபாடு செய்து அதிகமான பலனை பெறுங்கள். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.